Hello guys, last two weeks வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வீடியோ எதுவும் போட முடியல. அதுக்கு முதல்ல சாரி கேட்டுக்கிறேன் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து வழக்கம் போல் இந்த வாரத்துலேருந்து ரெகுலராக வீடியோ சண்டே சண்டே வந்துடும் மக்களே, சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முட்டை சாதம் தான் மக்களே செய்ய போகிறோம். அது கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு அடுப்பு ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுவோம் மக்களே. முட்டை சாதத்துக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். என்னடா இவ்வளோ ஆயில் போடுறேன்னு நினைக்காதீங்க, ஆயில் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும் முட்டை சாதத்துக்கு. எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் சோம்பும் பட்டையும் போட்டுக்கலாம் மக்களே, வாசனைக்கு. அப்படியே இந்த டைம்லேயே கடுகையும் சேர்த்துருவோம் மக்களே. கடுகு லைட்டாக பொரிஞ்சு வந்துட்டு இருக்கும் போதே நம்ம வந்து இஞ்சியும் பூண்டும் தட்டி வச்சுருக்கோம் மக்களே, அதை சேர்த்துருவோம். நல்லா கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுக்குவோம் மக்களே, கொஞ்சம் லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும். அப்புறம் வந்து பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் ஒன்றா சேர்த்துக்குவோம் மக்களே. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கிக்குவோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம் மக்களே ஃபஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் மக்களே. ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி மெ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. சேர்த்தாச்சா? இப்போ நல்லா அதை வதக்கி விட வேண்டியதான் மக்களே. பச்சை வாடை போகணும்ல, மிளகாத்தூள் மஞ்சத்தூள் லைட்டாக எண்ணெயில் வதக்கி விட்டோம்னா பச்சை வாடை போயிடும் மக்களே. நல்லா வந்து பச்சை வாடை போய் வதங்கி வந்துருச்சு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு. இதுக்கப்புறம் இதை லைட்டாக அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம் மக்களே. ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கலாம் மக்களே. ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் அனலாக குறைச்சிட்டு எண்ணெயை ஊற்றிக்குவோம் மக்களே. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடாகணும் மக்களே. எண்ணெய் சூடானோடனே ஒவ்வொரு முட்டையாக நம்ம உடச்சி விட்டுக்க வேண்டியதான்.
முட்டை சாதத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கோம். அந்த நாலு முட்டையுமே உடச்சி விட்டாச்சு. இந்த சைடில் வெங்காயம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகாத்தூள்லாம் போட்டு அதை லைட்டாக சேர்க்க வேணாம் இப்போதைக்கு. ரெண்டையும் சேர்த்து வதக்காமல் முதல்ல முட்டையை மட்டும் நல்லா நல்லா பொரியல் பண்ணிக்கலாம் மக்களே. முட்டை வேக வேக நான் அப்படியே இந்த சைடில் வெங்காயம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் மக்களே முட்டையோட. அப்போ தான் நமக்கு அந்த சாப்பாடில் போட்டு கிளறும் போது அந்த முட்டையும் வெங்காயமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும் மக்களே. நல்லா ஈவனாக வந்து முட்டையும் வெங்காயமும் சேர்ந்துருச்சு மக்களே, கலந்துருச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம உப்பை சேர்த்துக்கலாம் மக்களே. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சாதம் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ரெண்டு கிண்டி கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் மக்களே. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம சாப்பாடை போட்டு கிளற வேண்டியதான் மக்களே. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நாங்கள் முன்னாடியே வந்து மு சாதம் வந்து வடித்து வச்சுட்டேன் மக்களே. வடித்து வச்ச சாதத்தை வந்து இதில் போட்டு கிண்டி விட்டோம்னா நமக்கு வந்து முட்டை சாதம் ரெடி ஆகிடுச்சு மக்களே. சாப்பாடு கொட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க மக்களே. இதுக்கு வந்து அடுப்பு ஆனில் இருக்கு, அடுப்பு ஆனில் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை இந்த சாப்பாட்டுக்கு.
ஃப்ரைட் ரைஸுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கிளறணும். இதுக்கு அப்படி செய்ய வேண்டிய தேவையில்லை. அடுப்பை ஆஃப் பண்ணியதுக்கப்புறம் சாப்பாடை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா போதும். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் நான் வந்து எடுக்கிறதுக்கு வந்து நிறைய டைம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இதுக்கு தனியாக நான் டைம் ஒதுக்கி நான் இந்த ஒவ்வொரு வீடியோவும் ஷூட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு நமக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின ஏதாவது ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள் மக்களே. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. ஓகே மக்களே, முட்டை சாதம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பாய் மக்களே, உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.